Bethesda Mission Trust வழங்கும் இயேசு இன்றும் அற்புதம் செய்கிறார் என்கிற நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தேவ செய்தி அளித்து உங்கள் அற்புதங்களுக்காக ஜெபிக்க இருக்கின்றவர் ரெவரண்ட் பி சாம்சன் காமராஜ் அவர்கள். அன்பானவர்களே, தேவ செய்தியை கேட்டு பயன்பெறுங்கள், அற்புதங்களையும் பெற்றுக்கொள்ளுங்கள்.
Praise the Lord. Hallelujah. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கடந்த நாட்களில் உள்ள தேவ செய்தி அநேகருக்கு பிரயோஜனமாக இருந்துச்சுன்னு சொல்லியிருந்தீங்க. உண்மையில தேவன் உங்களை அதிகமாக ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். ஆண்டவருடைய ஆசீர்வாதம் உங்கள் மேலே அதிகமாக இருக்கும். இந்த தொலைக்காட்சியின் மூலமாக தேவனுடைய வார்த்தையை நீங்கள் தவறாமல் கேட்டு வருகிற உங்களை தேவன் அதிகமாய் ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் கூட நாம் தேவனுடைய வார்த்தையாக நாம் தியானிக்க போகிற காரியம் என்னவென்று சொன்னால், ரெண்டு நாளாகமம் பதினைந்தாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்தை நாம் வாசிக்க கேட்கலாம்.
அவன் வெளியே ஆசாவுக்கு எதிர்கொண்டு போய் அவனை நோக்கி, ஆசாவே, யூத பென்யமீன் கோத்திரங்களில் சகல மனுஷரே கேளுங்கள். நீங்கள் கர்த்தரோடிருந்தால் அவர் உங்களோடு இருப்பார். நீங்கள் அவரை தேடினால் உங்களுக்கு வெளிப்படுவார். அவரை விட்டீர்களே ஆகில் அவர் உங்களை விட்டு விடுவார்.
ஒரு நிமிஷம் நம்ம அப்படியே கண்களை மூடி நாம் ஜெபிக்கலாம். வானத்தையும் பூமியையும் உண்டாக்கிய எங்கள் தெய்வமே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த வேளையிலே இந்த தொலைக்காட்சிக்கு முன்பதாக அமர்ந்து தேவனுடைய வார்த்தையை கேட்கிற நம்முடைய பிள்ளைகளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. அம் கர்த்தாவே, உம்மை ஸ்தோத்திரப்பா. அநேக ஆண்டவரே சகோதர சகோதரிகள், அம்மாமார் அநேக கர்த்தாவே, நாங்க எப்போ உங்களுடைய செய்தி வரும் அப்படின்று ஆவலோடு நாங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம் என்று ஆவலோடு இருக்கிற நம்முடைய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோங்க கர்த்தாவே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. இன்றைக்கு உங்களுடைய பிள்ளைகளோடு பேசும் ஆண்டவரே. கடந்த நாட்களிலே அநேகருக்கு இந்த வார்த்தை பிரயோஜனமா இருந்ததுக்கு அதுக்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். நிறைய பேர் சுகம் பெற்றிருக்கிறாங்கப்பா, அற்புதம் பெற்றிருக்கிறாங்க. அவருடைய துக்கம் மாறி இருக்கிறதுக்காக நன்றி ஆண்டவரே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். பிள்ளைகள் தேவ ஆசீர்வாதத்தை நிறைவாய் பெற்றுக்கொள்ளும்படியாக உம்முடைய சமூகத்தில் ஜெபிக்கிறேங்க கர்த்தாவே. இந்த நாளிலும் கூட கொடுக்கிற வார்த்தைக்காக நன்றிப்பா. நாம மகிமைப்படட்டும், பெரிய காரியங்களை செய்யும். இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென். இயேசு இன்றும் அற்புதம் செய்கிறார். இந்த நிகழ்ச்சிக்காக நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிற உங்களை தேவன் மீண்டுமாக ஆசீர்வதிப்பாராக. அருமையானவர்களே, நான் வாசிக்க கேட்ட அந்த வார்த்தை என்னவென்று சொன்னால், அதுல இரண்டாம் வசனத்துல வாசித்த சில காரியங்கள் அதுல கீழே மட்டும் நான் சொல்றேன். சகல மனுஷரே கேளுங்கள், சகல மனுஷரே கேளுங்கள்.
நீங்கள் கர்த்தரோடு இருந்தால் அவர் உங்களோடு இருப்பார். இந்த பிரசங்கத்தினுடைய தலைப்பே, நீங்கள் கர்த்தரோடு இருந்தால் அவர் உங்களோடு இருப்பார். நீங்கள் அவரோடு இருக்கிறீர்களா? அவர் உங்களோடு இருப்பார். எப்படி அவரோடு இருக்கிறது? அவரோடு எப்படி இருக்க முடியும்? அதே ஒன்னாம் வசனத்தில் வாசி கேட்கலாம்.
அப்பொழுது தேவனுடைய ஆவி ஓதேதின் குமாரனாகிய ஆசாரியாவின் மேல் இறங்கினதினால்,
தேவனுடைய ஆவி ஓதேதின் குமாரனாகிய ஆசாரியன் மேல் இறங்கினதினால், பாருங்க, தேவனுடைய ஆவி அங்கே தேவனுடைய ஆவியானவர் இறங்கி பேசுகிற ஒரு தீர்க்க தரிசன வார்த்தை இது. தீர்க்க தரிசனம். நீங்கள் கர்த்தரோடு இருந்தா, உண்மையாகவே நீங்கள் அவரோடு இருந்தால் அவர் உங்களோடு இருப்பார். ஆண்டவரே, நீர் என்னோடு இருக்க வேண்டும் என்று சொன்னார். ஒரு தெய்வம் உன் கூட இருக்கணும். அங்கே ஆசா என்கிற ராஜா, ராஜாவுக்கு வரக்கூடிய வார்த்தை, நீங்கள் கர்த்தரோடு இருந்தால் அவர் உங்களோடு இருப்பா. உங்க வாழ்க்கையிலே ஆண்டவரும் கூட இருக்கிறாரா? அல்லது வேற எல்லாம் கூட இருக்குது, ஆனா ஆண்டவர் மட்டும்தான் இல்ல. எல்லாம் இருக்குதுங்க எங்க வீட்டுல, ஆனா ஏசப்பா மட்டும் இல்ல. அப்ப அந்த வீடு எப்படி இருக்கும்? அந்த வீடு வெறுமையா இருக்கும். இயேசு இருக்கிற வீடா இருக்கணும். உங்க வீட்டுல இயேசு இருக்கிறாரா? உங்க வீட்டுல ஆண்டவர் இருக்கிறாரா? ஆமா இருக்கிறாரு. எப்படி? நான் அழகா பெரிய ஒரு போட்டோ ஒன்று வாங்கி வச்சிருக்கிறேன். அந்த போட்டோ டெய்லி நான் பார்த்துட்டு தான் இருக்கிறேன், அவர் கூட தான் இருக்கிறேன். போட்டோ இருக்கிறதுனால அல்ல, போட்டோ நான் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். போட்டோ இல்லைங்க, அவர் உயிரோடு இருக்கிறார். அவர் சொல்றாரு, மரித்தேன் ஆனாலும் இதோ சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறேன்னு சொன்ன இயேசு. அவர் சிலுவையில் அறைந்து விட்டார்கள், அவ்வளவுதான் முடிந்தது நினைச்சாங்க. இல்ல, அவர் உயிரோடு இருக்கிறார். இயேசு உயிரோடு இருக்கிறார். மரித்து மூன்றாம் நாள் உயிரோடு எழும்பின இயேசு அவர் உயிரோடு இருக்கிறார். இயேசு உலகத்திலே அவர் இருந்த நாட்கள்ல நடந்த அற்புதங்கள் என்ன தெரியுமா? நிறைய அற்புதங்கள் நடந்தது. அதுல ஒரு அற்புதத்தை குறித்து நாம் நாட்கள்ல நாம் தியானிக்க போகிறோம். மார்க்கு இரண்டாம் அதிகாரத்தின் முதல் வசனத்திலே நாம் வாசி கேட்கலாம்.
சில நாட்களுக்கு பின்பு அவர் மறுபடியும் கப்பர்நகூமுக்கு போனார். அவர் வீட்டில் இருக்கிறார் என்று ஜனங்கள் கேள்விப்பட்டு,
பாருங்க, அவர் வீட்டில் இருக்கிறார் என்று ஜனங்கள் கேள்விப்பட்டு, இயேசு வீட்டில் இருக்கிறார், ஜனங்கள் கேள்விப்படுகிறார்கள். அப்போ இயேசு இருக்கிறார். எங்கே? உங்க வீட்டுல இயேசு இருக்கிறாரா? இல்லைங்க, நாங்கெல்லாம் கிறிஸ்தவங்க தாங்க. எங்க தாத்தா எங்க பாட்டி காலத்துல கிறிஸ்தவங்க தான். அது கரெக்ட் தான். உங்க பேரு? என் பேரும் கிறிஸ்தவ பேரு தான், பரவாயில்ல. ஆனா இயேசுவும் கூட இருக்கிறாரா? அது யோசிக்கிறீங்களா? இயேசு உங்க கூட இருக்கிறாரு. இருக்கிறாரா? உன் கூட இருக்கணுங்க. ஒருவேளை இயேசு உங்க வீட்டுல இல்ல அப்படின்னா ஏதோ ஒரு காரணம் இருக்குன்னு அர்த்தம். இயேசு உங்க வீட்டுல இருக்கணும். சரி, அப்ப இனிமே நான் ஒரு பெரிய ஒரு போட்டோ வாங்கி வச்சிருட்டுமா கேக்குறீங்களா? வேண்டாம், போட்டோ வேண்டாம். இயேசு உயிரோட இருக்கிறார். இயேசு உயிரோடு இருக்கிறார். இங்கே நாம் பார்க்கும்போது சில நாட்களுக்கு பின்பு அவர் மறுபடியும் கப்பர்நாகுமுக்கு போனார். கப்பர்நாகுமுக்கு போனார். அவர் வீட்டில் இருக்கிறார் என்று ஜனங்கள் கேள்விப்பட்டு, இயேசு வீட்டில் இருக்கிறார், உங்க வீட்டுல இயேசு இருக்கிறார்னு அக்கம் பக்கம் இருக்கிற ஜனங்கள் கேள்விப்படணும். இயேசு வீட்டில் இருக்கிறார். உங்க வீட்டுல இயேசு இருக்கிறாரா? வீட்டுல எந்த வீட்டுல? உங்க கட்டடமாகிய வீட்டுல அல்ல. முதலாவது இயேசு உங்களுடைய இருதயமாகிய வீட்டுக்கு வரணும். இருதயமாகிய வீட்டுக்குள்ள இயேசு இருக்கணுங்க. ஆதியாகமத்தில் நாம் பார்க்கும்போது ஆதியாகமம் மூன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தை நான் வாசிக்க கேட்கலாம்.
பகலில் குளிர்ச்சியான வேளையில் தோட்டத்தில் உலாவுகிற தேவனாகிய கர்த்தருடைய சத்தத்தை அவர்கள் கேட்டார்கள். அப்பொழுது ஆதாமும் அவன் மனைவியும் தேவனாகிய கர்த்தருடைய சந்நிதிக்கு விலகி தோட்டத்தின் விருட்சங்களுக்குள்ளே ஒளித்து கொண்டார்கள்.
ஒளித்துக் கொண்டார்கள். ஒரு மனுஷனுடைய இருதயத்துல ஆண்டவர் எங்க இருக்கிறார்? மனசுல இருக்கிறார். சொல்லுவாங்க, ஆண்டவர் எங்க இருக்கிறாங்க? கடவுள் மனசுல தாங்க இருக்கிறாரு. அவர் மனசுல இருக்கிறாரா? உங்க வீட்டுல இருக்கிறாரா? உங்க இருதயத்துல இருக்கிறாரா? நினைச்சாலே போதும். அது என்ன நினைச்சா போதும்? சில சொல்லுவாங்க, நாங்க எங்க கடவுள்லாம் நாங்க மனசுக்குள்ளே வச்சிருக்கோங்க. சரி, நீங்க வைக்க சொல்ற மரம் சொல்றேன், இயேசு உங்க இருதயத்துக்குள்ள இருக்கிறாரா? ஆண்டவர் உங்க இருதயத்துல இருக்கிறாரா? அது முந்தி இருந்தாரு, ஆனா இப்ப இல்ல சொல்றீங்களா? ஆனா இன்றைக்கு இங்கே இயேசு வீட்டில் இருக்கிறார் என்கிற ஒரு செய்தி யாரு கேட்கணும் தெரியுமா? ஜனங்கள் கேட்கணும். ஜனங்கள் சொல்ல, ஆமாங்க அவங்க வீட்டுல இயேசு இருக்கிறாருங்க, அவங்க வீட்டுல இயேசு இருக்கிறார். முதல்ல ஒரு மனுஷனுடைய இருதயத்திற்குள்ளே இயேசு இருக்கணும். இங்கே நீங்க பாத்தீங்கன்னா ஆதியாகமத்தை வாசிக்க கேட்கும் போது இங்கே ஆதாமும் ஏவாளும் என்ன செய்தார்கள் தெரியுமா? ஒளித்துக் கொண்டார்கள். விருட்சங்களுக்குள்ளே ஒளித்துக் கொண்டார்கள். இதே ஆதாமும் ஏவாளும் பகல் குளிர்ச்சியான வேளையிலே தேவன் வரும்போது அவரோடு கூட உலாவிக் கொண்டிருந்த அவர்கள் இருந்தவர்கள். ஆனால் இன்றைக்கு ஒளித்துக் கொண்டார்கள். ஏன்? எதற்காக ஒளித்துக் கொண்டார்கள்? முதல்ல ஒரு மனுஷனுடைய இருதயம் அப்படின்னு ஆதாமுடைய இருதயம் எப்படி இருந்தது தெரியுமா? அவருடைய இருதயத்திற்குள்ளே தேவ பிரசன்னம் இருந்தது.
அவன் இருதயத்திலே தேவன் இருந்தார் நான் சொல்ல முடியும். அதனாலதான் அந்த மகிமை, அந்த மகிமை எப்படி இருக்கும் தெரியுமா? அந்த மகிமை அவர்களுக்குள்ள இருந்ததுனால அவங்க எப்படி இருக்கிறாங்க? தேவனை பார்க்கிற அளவுக்கு, அவர்கள் அவரோடு பேசுகிற அளவுக்கு அவங்க ஆண்டவரோடு உலாவிக் கொண்டிருந்தாங்க. ஏன்னா ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனத்தை வாசி கேட்கலாம்.
தேவன் தம்முடைய சாயலாக மனுஷனை சிருஷ்டித்தார். அவனை தேவ சாயலாகவே சிருஷ்டித்தார். ஆணும் பெண்ணுமாக அவர்களை சிருஷ்டித்தார்.
பாருங்க, தேவன் தம்முடைய சாயலாகவே மனுஷனை சிருஷ்டித்தார். தேவன் தம்முடைய சாயல், அவனுடைய சாயல் எப்படி இருக்கிறது? நான் எப்படி இருக்கிறேனோ அப்படியே அவர் சிருஷ்டிக்கிற ஆதாமும் இருக்க வேண்டும். ஆணும் பெண்ணுமாக சிருஷ்டித்தா, தேவ சாயலாகவே சிருஷ்டித்தா. தேவ சாயலாக சிருஷ்டித்து அவர் என்ன செய்தார் தெரியுமா? இருபத்தி எட்டாம் வசனத்தை வாசி கேட்கலாம்.
பின்பு தேவன் அவர்களை நோக்கி, நீங்கள் பலுகி பெருகி பூமியை நிரப்பி அதை கீழ்ப்படுத்தி சமுத்திரத்தின் மச்சங்களையும் ஆகாயத்து பறவைகளையும் பூமியின் மேல் நடமாடுகிற சகல ஜீவ ஜந்துகளையும் ஆண்டு கொள்ளுங்கள் என்று சொல்லி தேவன் அவர்களை ஆசீர்வதித்தார்.
ஆண்டு கொள்ளுங்கள். உலகத்தில் இருக்கிறதானே எல்லா ஜீவராசிகளையும் மிருகங்களையும் காட்டு மிருகங்களையும் நாட்டு மிருகங்களையும் எல்லாவற்றையும் நீங்கள் ஆளுகை செய்யுங்கள், ஆண்டு கொள்ளுங்கள். ஆளுகைக்காக உண்டாக்கப்பட்ட மனிதன் தான் என்ன செய்ய வேண்டும்? ஆளுகை செய்ய வேண்டும். அங்கே உண்டாக்கப்பட்டிருக்கிற அங்க இருக்கிற அவர் சொல்ற பாருங்க, நீங்கள் பலுகி பெருகி பூமியை நிரப்பி பாருங்க அனைத்தையும் அதை கீழ்ப்படுத்துங்க. எதை கீழ்ப்படுத்துங்க? நீங்க ஆளுகை செய்யுங்க. சமுத்திரத்தின் மச்சங்களையும் ஆகாயத்து பறவைகளையும் பூமியின் மேல் நடமாடுகிற சகல ஜீவ ஜந்துக்களையும் ஆண்டு கொள்ளுங்கள். ஆளுகை, ஏனென்றால் அவர் தேவன், அவருடைய சாயல்ல உருவாக்கப்பட்ட ஒரு மனிதன், அவனும் ஆளுகை செய்ய வேண்டும். அதுதான் தேவனுடைய விருப்பம். இவை எல்லாவற்றையும் நீங்கள் ஆண்டு கொள்ளுங்கள் என்று சொல்லி ஆளுகை கொடுத்து ஆசீர்வதித்தா. அந்த ஆசீர்வதித்தா. மனிதனை எப்படி தேவன் உருவாக்கினார் என்பதை அதே இரண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தில் வாசி கேட்கலாம்.
தேவனாகிய கர்த்தர் மனுஷனை பூமியின் மண்ணினாலே உருவாக்கி ஜீவ சுவாசத்தை அவன் நாசியிலே ஊதினார். மனுஷன் ஜீவ ஆத்துமாவானான்.
பாருங்க, தேவனாகிய கர்த்தர் மனுஷனை பூமியின் மண்ணினாலே உருவாக்கினார். இன்னைக்கு மனிதர்கள் எப்படி உருவாக்கப்பட்டாங்கிறது தெரியல. ஆமா, எப்படி இருக்க அப்படியே வந்துட்டோம். எப்படி வந்தாங்க? அப்படியே வந்துட்டோங்க. எப்படி இன்னும் என்னென்ன சொல்லுவாங்க, மனிதர்கள் எப்படி வந்தாங்க, எப்படி வந்தாங்க. ஆனா ஒன்று நீங்க புரிஞ்சுக்கணும், இங்கே தேவனாகிய கர்த்தர் மனுஷனை முதல் மனிதன் ஆதாம். தேவனாகிய கர்த்தர் முதல் மனிதனாகிய ஆதாமை பூமியின் மண்ணினாலே உருவாக்கினார். இந்த பூமியின் மண்ணினாலே உருவாக்கப்பட்ட ஒரு மனிதன் ஆதாம்.
நீங்கள், நாம் எல்லாருமே மண்ணினாலே உருவாக்கப்பட்ட மனிதர்கள். ஆகையால் தான் மரித்த உடனே பாருங்க, அந்த மனிதன் எங்க போறான்? மண்ணுக்கு தான் போறாங்க, மண்ணுக்கு போறாங்க. மண்ணினாலே உருவாக்கப்பட்ட ஒரு மனிதன். இந்த மனிதனை தேவன் மண்ணினாலே உருவாக்கி அவன் நாசியிலே ஜீவ சுவாசத்தை ஊதினார். மனிதன் ஜீவாத்மாவானான், மனுஷன் ஜீவாத்மாவானான். அப்ப அந்த ஆத்மா எப்படின்னு தெரியுமா? அந்த இருதயம் அது தேவனுடைய வீடாக இருந்தது. தேவனுடைய வீடு. அப்ப தேவனுடைய வீடாக இருந்த இந்த இருதயம், அதுதான் நீங்கள் கர்த்தரோடு இருந்தால் அவர் உங்களோடு இருப்பார். அப்ப இந்த மனிதனுடைய இருதயம் யாருடைய வீடான்னு தெரியுமா? தேவனுடைய வீடா இருந்தது. ஏன்னா அவருடைய நாசியிலே ஜீவ சுவாசத்தை ஊதினார், மனுஷன் ஜீவாத்மாவானார். அப்ப அந்த ஜீவ சுவாசம் அந்த இருதயத்திற்குள்ளே அந்த ஆத்மாவில இருக்கிறதுனால அவன் எப்படிப்பட்டவனா இருக்கான் தெரியுமா? ஆளுகை செய்கிறவனா இருந்தான். நீ ஆளுகை செய்ய வேண்டும் என்று ஆளுகை கொடுத்து ஆசீர்வதித்தா. ஆண்டவர் என்ன செய்தார் தெரியுமா? அவனுக்கு ஆளுகை கொடுத்தா. ஏன்னா அவர் தான் உருவாக்கினார். அவர் சொன்னாரு, இந்த உலகத்துல அவனை உருவாக்கி அவனுக்காக ஒரு தோட்டத்தை உருவாக்கி அவர் என்ன சொன்னார் தெரியுமா? நீங்கள் அதை கீழே வாசி கேட்கலாம். ஆதியாகமம் இரண்டாம் அதிகாரம் எட்டாவது வசனம் ஒன்பதாவது வசனத்தை கொஞ்சம் வாசி கேட்கலாம்.
தேவனாகிய கர்த்தர் கிழக்கே ஏதேன் என்னும் ஒரு தோட்டத்தை உண்டாக்கி தாம் உருவாக்கின மனுஷனை அதிலே வைத்தார். தேவனாகிய கர்த்தர் பார்வைக்கு அழகும் புசிக்கும் நலமுமான சகலவித விருட்சங்களையும் தோட்டத்தின் நடுவிலே ஜீவ விருட்சத்தையும் நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தையும் பூமியிலிருந்து முளைக்க பண்ணினார்.
பூமியிலிருந்து முளைக்க பண்ணினார், மனுஷனை உருவாக்கினாரு. அவர்களுக்கென்று ஏதேன் தோட்டம் உருவாக்கி கொடுத்தா. அங்கே சகல விருட்சங்களையும் பாருங்க, அங்கே பார்வைக்கு அழகும் புசிப்புக்கு நலமான சகல விருட்சங்களையும் தோட்டத்தின் நடுவிலே ஜீவ விருட்சத்தையும், எதுக்கு? ஆதாமுக்காக. அது மட்டும் இல்ல, அவர் என்ன செய்தார்? நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தையும் பூமியிலிருந்து முளைக்க பண்ணினார். பூமியிலிருந்து முளைக்க பண்ணினார். யாருக்காக? மனிதனுக்காக. ஆனா அவர் என்ன சொன்னார் என்றால், அவருடைய கட்டளை, அவர் சொல்ற கட்டளை என்ன என்ன சொன்னார்னா, பதினாறு பதினேழு வாசிங்க பார்க்கலாம்.
தேவனாகிய கர்த்தர் மனுஷனை நோக்கி, நீ தோட்டத்தில் உள்ள சகல விருட்சத்தின் கனியையும் புசிக்கவே புசிக்கலாம், ஆனாலும் நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனியை புசிக்க வேண்டாம், அதை நீ புசிக்கும் நாளில் சாகவே சாவாய் என்று.
சாகவே சாவாய். ஒரு மனிதனுடைய மனிதனுக்கு எல்லா ஆசீர்வாதத்தை கொடுத்தாரு. எல்லா ஆசீர்வாதம் உனக்கு தான் கொடுக்கப்பட்டிருக்க, எல்லா ஆசீர்வாதமும் உனக்கு தான் அப்படி சொன்னார். ஆனா எல்லாவற்றையும் கொடுத்து விட்டு ஆண்டவர் சொன்னார், என்ன சொன்னார்? நன்மை தீமை அறியத்தக்க அந்த ஜீவ விருட்சத்தின் கனி நீ புசிக்க கூடாது, புசிக்க வேண்டாம், புசிக்கிற நாளிலே நீ சாகவே சாவாய் என்று ஒரு கட்டளை கொடுத்தார். அவ்வளவுதான்.
அப்போ அந்த ஆதாமுக்கு இருந்த ஞானம் பாத்தீங்கன்னா அளவில்லாத ஒரு ஞானம். ஏன்னா யாரால உண்டாக்கப்பட்டிருக்கான்? தேவனால் உண்டாக்கப்பட்டவன். அது மட்டும் தேவ சாயல் இருக்கப்பட்ட மனிதன். உலகத்திலே எத்தனை மிருகங்களை தேவன் உண்டு பண்ணினாரோ அத்தனை மிருகங்களுக்கும் பேர் வச்சது யாருன்னா அவர் தான் பேர் வச்சார். ஆதாமு தான் பேர் வச்சார். எல்லா மிருகங்களுக்கும் பேர் வச்சார். எல்லா மிருகங்களுக்கும் பேர் வச்சு நல்லது நல்லது நல்லதுன்னு கண்டார். ஆனா ஆதாமோ ஆதாமுக்கு ஏற்ற துணை இல்லை என்று சொல்லி ஆதாமுக்காக ஒரு ஏற்ற துணை ஒரு உருவாக்கினார். ஏவாள் ஏற்ற துணையை உருவாக்கி இவர்கள் என்ன செய்றாங்க தெரியுமா? ஏதேன் தோட்டத்திலே தேவனோடு உலாவுகிறார். அவர்கள் ஏதேன் தோட்டத்துல சந்தோஷமா இருக்காங்க. இப்போ அவங்களுடைய இருதயம் யாருடைய இருதயமா இருக்குது? யாரு இருக்கா தெரியுமா? ஆண்டவருடைய ஒரு வீடாக இருக்கிறது. ஒரு மனுஷனுடைய இருதயம் ஆண்டவருடைய வீடா வீடா இருக்கிறது. அதான் அங்கே நாம் பார்த்த மார்க்கில் இயேசு வீட்டில் இருக்கிறார். அவர் வீட்டில் இருக்கிறார் என்றால் எந்த வீட்டில்? அவருடைய வீட்டில் அங்க இருக்கிறார். ஆனா இங்கே பார்க்கிறோம், ஒரு மனுஷனுடைய இருதயமாகிய வீடு முதல் முதல் யாருடைய வீடான்னு தெரியுமா? அது தேவனுடைய வீடா தான் இருந்துச்சு. அதனாலதான் அவங்க தேவனுடைய சத்தம் கேட்கிறவர்களாக, தேவ மகிமையில நிரப்பப்பட்டவர்களாக, அங்க கொடுக்கப்பட்ட நாலு நதி ஓடக்கூடிய அந்த நதிகள் எல்லாம் ஏதேன் தோட்டத்துல பாத்தீங்கன்னா அதுல கீழே படிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், நாலு நதிகளை அங்க உண்டாக்கி எல்லாவற்றையும் கொடுத்து எல்லா செழிப்பையும் கொடுத்திருந்தாரு. ஆண்டவருடைய சத்தத்தை கேட்கிற ஒரு ஆண்டவருடைய மகிமையை பார்க்கக்கூடிய ஒரு வல்லமை எல்லா திறமையும் கொடுத்திருந்தாருங்க. ஆனா அதை கெடுக்கிறதுக்கு ஆண்டவர் வீட்டுல இருக்கிறார் பாருங்க. அவங்க எப்படி இருக்காங்க தெரியுமா? தேவ சாயல்ல இருக்கிறாங்க. தேவ சாயல், தேவ மகிமை, அப்படி இருக்கக்கூடியவர்கள் திடீர்னு பார்த்தா ஒளித்து கொண்டார்கள். ஏன் ஒளிச்சுட்டாங்க அப்படின்னு சொன்னா, இந்த வீட்டை கொள்ளையடிக்கிறதுக்காக, ஒரு மனுஷனுடைய இருதயத்தை கெடுக்கிறதுக்காக சாத்தான் உள்ள வருகிறான். நீங்க மூன்றாம் அதிகாரத்தை நீங்க படிச்சு பார்க்கும்போது மூன்றாம் அதிகாரத்துல பாத்தீங்கன்னா அங்கே இரண்டாம் வசனத்தை வாசி கேட்கலாம்.
ஸ்திரீ சர்ப்பத்தை பார்த்து, நாங்கள் தோட்டத்திலுள்ள விருட்சங்களின் கனிகளை புசிக்கலாம். ஆனாலும் தோட்டத்தின் நடுவில் இருக்கிற விருட்சத்தின் கனியை குறித்து தேவன், நீங்கள் சாகாதபடிக்கும் அதை புசிக்கவும் அதை தொடவும் வேண்டாம் என்று சொன்னார் என்றாள்.
ஆமா, இங்க பாருங்க, இந்த ஸ்திரீ அங்கே ஏதேன் தோட்டத்திற்குள்ளே அங்கே சாத்தான் வருகிறான். எப்படி தெரியுமா? சர்ப்பமாக உள்ள வர்றான். உள்ள வந்து ஏவாளை பார்த்து கேட்கிறான், ஆண்டவர் உங்களிடத்துல ஏதாவது சொன்னாரா? ஏன்னா அவங்க யாரு கூட இருக்காங்க தெரியுமா? ஆண்டவரோடு இருக்கிறாங்க, ஆண்டவரோடு உலாவுறாங்க, ஆண்டவரோடு சத்தம் கேட்கிறாங்க, அவருடைய மகிமையில இருக்கிறாங்க, தேவ சாயல்ல இருக்கிறாங்க, ஆளுகை செய்கிறவர்களா இருக்கிறாங்க, ஆசீர்வதிக்கப்பட்டவர்களா இருக்கிறாங்க. இதை பிரிக்க வேண்டும் என்பதுதான் சாத்தானுடைய திட்டம். அதான் நீங்கள் கர்த்தரோடு இருந்தா உங்களை ஆண்டவரோடு இருக்க விடாதபடிக்கு பிரிக்கிறவன் யார் தெரியுமா? சாத்தாங்க. ஆண்டவரோடு இருக்க வரைக்கும் எப்படி இருக்கிறது? இவங்க சந்தோஷமா இருக்கிறாங்க, சந்தோஷமா மகிழ்ச்சியா.
ஏன்னா ஆளுக பொறுப்பு கொடுத்திருக்கிறார், நீங்க தான் ஆளணும், நீங்க தான் ஆளுக செய்ய வேண்டும் என்று ஆண்டவர் என்ன பண்ண தெரியுமா? ஆசீர்வதிச்சாருங்க. ஆளுகையும் ஏன் யார் சாயல் இருக்காங்க? தேவ சாயல். அந்த சாயல்ல இருக்கிறவர்கள், ஆளுகை செய்கிறவர்கள், ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள், இவர்களை தேவனை விட்டு பிரிக்க வேண்டும். இதுதான் சாத்தானுடைய திட்டம். இன்னைக்கு கூட நீங்க ஆண்டவரோடு இருக்க விடாதபடிக்கு உங்களை பிரிக்கிறான் சாத்தான் ஏதோ ஒரு சூழ்ச்சியில. ஆனா ஆதாமை ஏவாளையும் பிரிக்கிறதற்கு, ஆண்டவரை விட்டு பிரிக்கிறதுக்கு அவன் போட்ட திட்டம் என்ன தெரியுமா? எப்போ ஏவாள் தனிமையா இருக்கிறா, உள்ளே வருகிறான், வந்து கேட்கிறான், ஆண்டவர் ஏதாவது அவங்ககிட்ட சொன்னாரா? ஏதாவது சொன்னாரா? பாருங்க, உண்மையை சொல்ற, ஆமா சொன்னாரு. ஏன் அவங்ககிட்ட சொல்லணும் என்ன இருக்குது? இன்றைக்கு நிறைய குடும்பங்களை பிரிக்கிற, சபையை பிரிக்கிற சாத்தான் இன்றைக்கு கிரியை செய்து கொண்டிருக்கிறான். சபையில நல்ல ஜனங்கள் கூடி இருக்கிறாங்க, எல்லாம் ஒன்றா இருக்கிறாங்க, நல்லா ஆராதிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா அதை பிரிக்கிறதுக்கு இன்னைக்கு சாத்தான் பல திட்டங்களை போடுறாங்க. பல திட்டங்கள் தெரியுமா? ஆண்டவரை விட்டு பிரிக்கணும், சபையை விட்டு பிரிக்கணும், குடும்பத்தை விட்டு பிரிக்கணும், இந்த மாதிரி சில திட்டங்களை சாத்தான் போடுறான். அதுக்குதான் இயேசு என்ன சொன்னா தெரியுமா? மத்தேயு இருபத்தி நாலாம் அதிகாரம் ஆறாம் வசனத்துல சொல்றாரு பாருங்க.
யுத்தங்களையும் யுத்தங்களின் செய்திகளையும் கேள்விப்படுவீர்கள்.
ஆ
கலங்காதபடி எச்சரிக்கையாயிருங்கள்.
ஆ
இவைகளெல்லாம் சம்பவிக்க வேண்டியதே, ஆனாலும் முடிவு உடனே வராது.
நாலாவது வசனம்
இயேசு அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, ஒருவனும் உங்களை வஞ்சியாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள்.
இயேசு சொல்றாரு, இயேசு சொல்றாரு பாருங்க, எச்சரிக்கையா இருங்கள், ஒருவனும் உங்களை வஞ்சியாதபடிக்கு எச்சரிக்கை. வஞ்சிக்கிறவர்கள். இங்கே சாத்தான் ஆதாம் ஏவாளை பிரிக்கிறதற்காக, ஆண்டவரை விட்டு பிரிக்கிறதற்காக அவன் என்ன செய்தான் தெரியுமா? வஞ்சிக்கிறவனாக, வஞ்சகன், ஏமாற்றுகிறவன். எந்த ரூபத்துல எந்த உருவத்துல வருவான் என்று சொல்ல முடியாது. மிக நீங்கள் ஜாக்கிரதையா இருக்க வேண்டும். அருமையானவர்களே, உங்களுடைய குடும்பத்திற்கு விரோதமாக சாத்தான் எப்படி உள்ள வருவான் என்று சொல்ல முடியாது. அந்த சாத்தானை எதிர்க்க வேண்டுமானால் நீங்கள் ஆண்டவருடைய பாதத்திலே அமர்ந்திருக்க வேண்டும், கர்த்தரோடு இருக்க வேண்டும். நீங்கள் கர்த்தரோடு இருந்தால் அவர் உங்களோடு இருப்பார். ஆனா இங்கே பார்க்கும்போது இவர்கள் ஆண்டவரோடு இருக்க வரைக்கும் அவர்கள் தேவ மகிமையில நிரப்பப்பட்டிருந்தார்கள். தேவ மகிமையில நிரப்பப்பட்டிருந்தார்கள். ஆண்டவரோடு இருக்க வரைக்கும் அந்த இருதயத்தில் என்ன தெரியுமா பெரிய சந்தோஷம் இருந்தது. அது தேவனுடைய வீடாகவே இருந்தது. அந்த வீட்டை கொள்ளையடிக்கிறதற்காக சாத்தான் உள்ளே வருகிறான், வேஷம் மாறி வருகிறான். வந்து கேட்கிறான், வசனத்தை வச்சு கேட்கிறான் பாருங்க, ஆண்டவர் உங்களிடத்துல ஏதாவது சொன்னாரா? ஆனா ஏவாள் சொல்லியிருக்கலாம், எதையுமே சொல்லாம இருந்திருக்கலாம். ஆனா ஏவாள் சொன்னாங்க, என்ன சொன்னா தெரியுமா? ஆமா ஆண்டவர் சொன்னாரு பாருங்க, பார்த்து சொல்றார், நாங்கள் தோட்டத்தில் உள்ள விருட்சங்களை புசிக்கலாம், எல்லாத்தையும் புசிக்கலாம், ஆனா நன்மை தீமை அறியத்தக்க அந்த கனியை புசிக்கவும் கூடாது, தொடவும் கூடாதுன்னு சொல்லிட்டாரு. பாத்தீங்களா? இப்பதான் பாக்குறான், இதான் கொள்ளையடிக்கிற நேரம். இருதயத்தை கொள்ளையடிக்கிறவன், பொருட்களை கொள்ளையடிக்கிறவனை கூட நம்ம என்ன செய்யலாம், பிடிச்சிடலாம். இருதயத்தை கொள்ளையடிக்க வரான் பாருங்க சாத்தான். சிலருடைய மனசை கெடுக்க வருகிறான், சிலருடைய இருதயத்தை கெடுக்க வர்றான் பாருங்க. ரொம்ப ஜாக்கிரதையா இருக்க வேண்டும். இன்றைக்கு பலருடைய இருதயத்தை கெடுத்துக் கொண்டிருக்கிறான். அந்த நாட்களிலே வாலிப பிள்ளைகள் எப்படியெல்லாம் இன்றைக்கு அவனுடைய இருதயம் இன்றைக்கு கொள்ளையடிக்கப்படுது தெரியுமா? நல்லா இருக்கிறாங்க, பெற்றோர்களோடு கூட இருக்கிறாங்க. ஆனா பிசாசானவன் யாரு மூலமாகவது வந்து அந்த இருதயத்தை கெடுக்க பார்க்கிறான், கெடுக்கிறாங்க. ஆம் அருமையான, இன்னைக்கு உலகத்திலே நடக்கிற சம்பவங்கள் அப்படித்தான். இன்னைக்கு வாலிப பிள்ளைகளுக்கு இன்னைக்கு செல்போன் என்று சொல்ல ஒன்றை கொடுத்து இன்றைக்கு ஆண்டவரை விட்டு பிரிக்கிறான், குடும்பத்தை விட்டு பிரிக்கிறான். இது யாருடைய வேலை தெரியுமா? இது சாத்தானுடைய வேலை, சாத்தானுடைய தந்திரம். இதற்கு ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். எத்தனை பேர் செய்தியில பார்க்கும்போது தற்கொலை பண்றாங்க. காரணம் அவனுக்காக தற்கொலை, காரணம் இந்த படிப்பு வெற்றி பெறல தற்கொலை. எத்தனை தற்கொலை நடந்து கொண்டிருக்கிறது, எத்தனை சம்பவம் நடந்து கொண்டிருக்கிறது. இது என்ன தெரியுமா? இன்னைக்கு குடும்பத்தை விட்டு இன்னைக்கு பிரிக்கிற ஆவி, இன்றைக்கு ஆண்டவரை விட்டு பிரிக்கிற ஒரு ஆவி. இன்றைக்கு ஆண்டவர் சொன்னார், நீங்க கர்த்தரோடு இருந்தால் அவர் உங்களோடு இருப்பார். அப்படியானால் ஆதாம் ஏவாளுடைய நிலைமை என்னங்கிறதை அடுத்த வாரத்துல தொடர்ச்சியா நம்ம பார்ப்போம். நாம நம்முடைய வீட்டுல ஆண்டவர் இருக்கணும். எப்படி அப்படின்னு சொன்னா, முதல்ல நான் சொல்றேன், நம்முடைய இருதயமானது ஆண்டோடைய வீடா இருக்கும்போது, அவருடைய சுவாசம், அவருடைய ஜீவ ஆத்மாவா இருக்கும்போது சந்தோஷமா இருந்தாங்க. ஆனா சாத்தான் என்ன பண்ண தெரியுமா? ஏமாற்றி அந்த வீட்டை கொள்ளையடித்து அவனுக்கு சொந்தமான வீடா மாற்றிட்டான். அதுக்கப்புறம் மனுஷன் பாத்தீங்கன்னா நிலையா இல்லவே இல்லைங்க, எப்படி எப்படிலாமோ அலைய ஆரம்பிச்சுட்டான். திருப்பி அந்த வீட்டை மீட்கிறதுக்காக தான் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்கு வந்தாருங்க. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இன்றைக்கு திருடப்பட்ட வீடு, கொள்ளையடிக்கப்பட்ட வீட்டை மீட்டெடுக்கிறதுக்காக தான் இயேசு மீண்டும் உலகத்திற்கு வந்தார். என்ன நடக்கிறது என்பதை அடுத்த வாரத்தில் பார்ப்போம். ஜெபத்தோடு கூட நீங்க கேளுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். தொடர்ந்து நம்ம ஜெபிப்போம். பிரைஸ் சொல்ல எல்லா கண்களை மூடுங்க பார்க்கலாம். எல்லா கண்களை மூடி, ஆண்டவரே இயேசு வீட்டில் இருக்கிறார் என்று ஜனங்கள் கேள்விப்பட்டது போல என்னுடைய இருதயத்திற்குள்ள, என்னுடைய மனதிற்குள்ள ஆண்டவரே நீங்க இருக்கணும்ப்பா. எல்லாம் ஒரு நிமிஷம் கண்களை மூடி உங்களுடைய இருதயத்துல கை வச்சிட்றீங்களா? உங்களுடைய இருதயத்துல கை வைங்க பார்க்கலாம். ஆண்டவரே, என் இருதயத்தை குழப்பிக் கொண்டிருக்கிற அந்த பிசாசின் ஆவிகள் என்னை விட்டு நீங்கட்டும் இயேசுவின் நாமத்தினால். ஆமா ஆண்டவரே, ஸ்தோத்திரப்பா. எத்தனை குடும்பங்கள்ல கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, இன்றைக்கு வாலிப பிள்ளைகள் இன்றைக்கு பெற்றோர்களுக்கு பிரச்சனையா இருந்து பல காரியங்களை செய்து கொண்டிருக்கிறாங்க. பலவிதமான சம்பவங்கள், ஆமருமையான தற்கொலை, கொலை, பணத்துக்காக கொலை, இன்னைக்கு நகைக்காக கொலை, சொத்துக்காக கொலை, எத்தனை சம்பவங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. காரணம் என்ன? ஏதோ ஒன்று அவசரத்துல செய்துட்டேன். அந்த ஆவி என்ன பண்ணும் தெரியுமா? வந்து பிசாசு வந்து அந்த வேலையை செய்துட்டு அவன் ஒதுங்கிடுவான். இன்னைக்கு நிறைய குடும்பங்கள் பிரிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல சபையிலையும் செய்து கொண்டிருக்கிறான். கஷ்டப்பட்டு ஊழியக்காரங்க ஆத்துமாக்களை சேர்ப்பாங்க. இவன் வந்து என்ன பண்ணுவான்? வேற ஏதாவது ரூபத்தில் உள்ள வந்து சபையை கெடுக்கிறவனா இருக்கிறான், சபையை பிரிக்கிறவனா இருக்கிறான். அப்படிப்பட்டவனுக்கு எச்சரிக்கையா இருக்க வேண்டும். பிரைஸ் சொல்ல ஒரு விஷயம் நம் ஜெபிக்கலாமா? பரலோகத்தின் தேவனே, இந்த வேளையில கர்த்தாம ஸ்தோத்திரம். யார் யார் என்னென்ன பிரச்சனைக்குள் இருக்கிறாங்களோ, நீங்கள் கர்த்தரோடு இருந்தால் அவர் உங்களோடு இருப்பார் என்று நீங்க சொல்றீங்கப்பா. ஆமா ஆண்டவர் உம்மோடு இருக்க விடாதபடிக்கு சத்துரு பலவிதமான தடைகளை கொண்டு வந்து இன்றைக்கு அநேக அந்த சபைகளை கெடுக்கிறானே. அந்த அநேக ஊழியக்காரர் கண்ணீர், அநேக ஊழியக்காரர் கண்ணீர் விட்டு காடுறாங்கப்பா. சபையில கஷ்டப்பட்டு ஆத்துமாக்களை சேர்க்கிறேன், ஆனா இந்த வந்து ஆத்துமாக்களை கொண்டு போயிட்டான். பிரிக்கிறதுக்கு எப்படி வர்றான் தெரியுமா? இன்றைக்கு சில பாஸ்டர் மூலமாவே வர்றான், சில ஊழியக்காரர் மூலமா வர்றான், சில விசுவாசிகள் மூலமா வர்றான். சாத்தான் ரொம்ப ஜாக்கிரதை. அப்படி வேதனைப்படுகிற ஒவ்வொரு ஊழியக்காரர்களுக்காக ஜெபிக்கிறேன், சபைக்காக ஜெபிக்கிறேன், அந்த குடும்பங்களுக்காக ஜெபிக்கிறப்பா. இயேசுவின் நாமத்தினால் இயேசு வீட்டில் இருக்கிறார். ஆண்டவரே, ஒவ்வொரு குடும்பத்திலும் நீர் இருக்க முடியாக ஜெபிக்கிறப்பா. அதை ஜனங்கள் கேள்விப்படணும், ஜனங்கள் கேள்விப்படணும். இந்த வீட்டுல இயேசு இருக்கிறா, இந்த சபையில இயேசு இருக்கிறா, இந்த ஆலயத்துல இயேசு இருக்கிறா. ஜனங்கள் கேள்விப்படணும். அப்படிப்பட்ட அற்புதங்கள் இந்த பிள்ளைகளோட சபைகள்ல நடக்கணும், குடும்பத்துல நடக்கணும், இந்த பிள்ளைகளோட வாழ்க்கையில நடக்கணும். அற்புதம் நடக்கட்டும் ஆண்டவரே. இயேசு இன்றும் அற்புதம் செய்றீங்க ஆண்டவரே. தேவ வல்லமை உம்முடைய பிள்ளைகள் மேல இறங்குறதுக்காக நன்றி ஆண்டவரே. உம்முடைய வல்லமை இறங்குறதுக்காக நன்றிப்பா. இன்றைக்கு ஒரு சமாதானத்தின் வல்லமையுடைய பிள்ளைகள் இருதயத்தை ஆளுகை செய்வதற்காக நன்றி ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தினால் ஆண்டவரே இருதயத்தை ஆளுகை செய்து கொண்டது சாத்தானுடைய கிரியைகள் அழிக்கப்படுவதற்காக நன்றிப்பா. இயேசு வீட்டில் இருக்கிறார். இயேசுவே ஆமென், ஹல்லேலூயா. இன்றைக்கு இன்றைக்கு பிள்ளைகளுக்கு ஒரு சமாதானத்தை கர்த்தர் கொடுக்கிறதுக்காக நன்றிப்பா. படிப்புல தோல்வி, வேலையில தோல்வி, தொழில தோல்வி, பலவிதத்துல தோல்வி அடைந்து துக்கத்தோடு இருக்கிற, வேதனையோடு இருக்கிற உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்றாரு, நீங்கள் கர்த்தரோடு இருந்தா அவர் உங்களோடு இருப்பார். நன்றி ஆண்டவரே, ஸ்தோத்திரம். பிள்ளைகளை ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிற, தொடர்ந்து நாம மகிமைப்படும்படியாக ஜெபிக்கிறோம். கர்த்தர் ஜெபத்தை கேட்டதுக்காக நன்றி, நன்றி, நன்றி. தொடர்ந்து கிருபை செய்யும், ஆசீர்வதியும். இந்த தொலைக்காட்சியை தொடர்ந்து பார்க்க யூடியூப்லையும் ஃபேஸ்புக்லையும் பார்த்து நாமத்தை மகிமைப்படுத்த கர்த்தர் உதவி செய்யும்படியாக ஜெபிக்கிறேன். ஆசீர்வதி இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென்.
இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருந்த உங்கள் அனைவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். தொடர்ந்து ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமை இரவு எட்டு மணி முதல் எட்டு முப்பது மணி வரை இந்த நிகழ்ச்சியை பாருங்கள். மற்றவர்களுக்கும் அறிமுகம் செய்யுங்கள். இந்த நிகழ்ச்சியின் மூலம் நீங்கள் பெற்ற ஆசீர்வாதம் மற்றும் அற்புதங்களை கீழ்கண்ட எங்கள் முகவரிக்கு தெரியப்படுத்துங்கள். உங்கள் ஜெப விண்ணப்பங்களை எங்கள் மின் அஞ்சலுக்கு அனுப்பி வையுங்கள். எங்கள் ஜெப குழுவினர் காலை ஒன்பது மணி முதல் மாலை ஆறு மணி வரை உங்களுக்காக ஜெபிப்பார்கள். நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய எங்கள் முகவரி Reverend P Samson Kamaraj, Bethesda Mission சபை, எண் பதினொன்று, சர்ச் தெரு, கலெக்டர் பங்களா பின்புறம், Kanchipuram ஆறு மூன்று ஒன்று ஐந்து பூஜ்ஜியம் இரண்டு. நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய எங்கள் தொலைபேசி எண்கள் ஒன்பது ஐந்து ஆறு ஆறு ஒன்பது ஐந்து நான்கு ஒன்பது எட்டு மூன்று மற்றும் ஆறு மூன்று ஏழு நான்கு மூன்று மூன்று நான்கு நான்கு எட்டு இரண்டு. எங்கள் மின்னஞ்சல் முகவரி B M T T V ministries at Gmail dot com. ஆண்டவர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.